கும்ப ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் 2ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்புகள் கும்பராசிக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னா, பலவிதமான தடைகள், பலவிதமான பிரச்சனைகள், என்னடா பண்ண தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த கும்பராசினர்கள் இதை செய்யலாம், இப்படிலாம் செய்யலாங்கிற ஒரு உணர்வுகளை, உணர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் ராகு பகவான் மூலமாக கும்பராசிக்கு கிடைக்கும். எங்கே போனாலும் நான் முட்டி மோதி தான் கஷ்டப்படுறேன், அந்த தடைகள் இல்லாமல் நான் ஜெயிக்க முடியாதா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்குமே கேது பகவான் 7க்கு வரனால தடைகளை விலக்கி வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கும்பராசிக்கு உண்டு. அதே போல் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. கும்பராசியில் கல்யாணம் முடிச்சு குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, உறுதியாக இந்த 1.5 வருடத்தில் ராகு பகவான் உங்களை விட்டு கடந்து செல்வதற்கு முன்னாடி குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் என்பது கிரகத்தினுடைய செயல்பாடு. இப்போ கவலைப்பட வேண்டாம். மருத்துவமாக தேடுறோம், எந்த மருத்துவத்துக்கு போனாலும் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்க அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பார். ஏன்னா முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெரிய ஃபேமிலியே வந்து 10 பேர், 15 பேர், 8 பேர், 7 பேர்னாகி இப்போ நாம் இருவர் நமக்கு இருவர்னாகி இப்போ நாம் இருவர் நமக்கு ஒருவர், இப்போ நமக்கு எங்கே குழந்தை அப்படிங்கிற மாதிரி மருத்துவத்தை நாட வேண்டிய சூழ்நிலைகள். ஸோ அந்த நிலையில் இருக்கும்பொழுது சில கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுற போது தான் இறைவன் புண்ணியத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.